காரியங்களை கைகூடி வர பண்ணுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரங்கள். வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த காலை தியானத்தில் இந்த நாளுக்குரிய வேத வசனம் நெகேமியா இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். எங்களுக்கு காரியத்தை கைகூட வர பண்ணுவார், கைகூடி வர பண்ணுவார் என்ற வார்த்தை பாருங்க, எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை. பல நேரங்களிலே பலர் சொல்லுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். எந்த காரியமும் எனக்கு வாய்க்கிறதே இல்லை பிரதர், நான் எது எடுத்தாலும் ஒரு தோல்வி, எது எடுத்தாலும் ஒரு பிரச்சனை, எது எடுத்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு கேள்வியோடவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுதுதான் இந்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வருமோ என்று சொல்லி சொல்லுகிறதை கேட்கிறேன். இன்றைக்கு கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நெகேமியாவை கர்த்தர் பாரப்படுத்தி நெகேமியா ஜெபித்து ராஜாவிடத்துல பேசி எல்லா பொருட்களையும் வாங்கி கொண்டு போய் அலங்கத்தை ஐம்பத்தி ரெண்டு நாளிலே கட்டி முடிக்க கர்த்தர் கை கூடி வர பண்ணுவார் என்றால், எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் அவனுக்கு தயவு செய்வார் என்றால், இந்த தியானத்தில் இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிச்சயம் கர்த்தர் கைகூடி வர பண்ண அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். மனுஷ உதவிகளை தருகிறவர் அவர்தான், பண உதவிகளை தருகிறவர் அவர்தான், ரட்சிப்பை நடப்பிக்கிறவர் அவர்தான். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அதுபோல எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் என்ற நம்பிக்கையோடு நெகேமியா செயல்பட்டதையும் அந்த செயல்பட்ட காரியத்திலே ஜெயத்தை பார்த்ததையும் நாம் வேதத்திலே காண்கிறோம். இன்றைக்கு இந்த தியானத்தில் இணைந்து பல ஆண்டுகளாய் முடிக்க முடியாமல், பல ஆண்டுகளாய் நன்மை பெறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையிலே நிச்சயம் தேவன் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். திருமண வயதான பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளை வைத்து திருமணம் கைகூடி வரவில்லையே என்று கலங்குகிறீர்களா? ஒருவேளை திருமணமாகி பிள்ளை செல்வம் இல்லையே என்று கலங்குகிறீர்களா? ஒரு நன்மை கைகூடி வரவில்லையே, வீடு கட்ட முடியவில்லையே, ஒரு நிரந்தர வேலை இல்லையே, நிரந்தர வருமானம் இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? இந்த வசனத்தை அறிக்கை பண்ணுங்கள், ஜபமாய் வாசியுங்கள். கர்த்தர் நிச்சயம் அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நீடிய சாந்தமும் தயவும் உள்ள எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நெகேமியாவுக்கு காரியங்களை கைகூடி வர பண்ணின கர்த்தர் இந்த தியானத்தில் இணைந்திருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடும் அப்பா. அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.